வணக்கம், நான் உங்கள் CHENNAI INDIAN Ravi பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன நாள்? ஜனவரி 11. இன்றைக்கு என்ன நாள்? இன்னைக்கு அயலர் தமிழர் திருநாள். ஸோ அயலக தமிழர்கள் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூன்றாம் ஆண்டாக கடைபிடிக்கப்படுகிறது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு தமிழ் டிஸ்போசரா அப்படின்னு சொல்லுவோம். என்ஆர்ஐ இந்தியன்ஸ் இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி என்ஆர் தமிழன்ஸ், நான் ரெசிடென்ட் தமிழன்ஸ்க்காக உருவாக்கப்பட்ட தினம் தான் இன்று. ஸோ இது மூன்றாம் ஆண்டாக கடைபிடிக்கிறாங்க. வெளிநாட்டு வாழ் தமிழர்கள், உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களும் வெளிநாட்டில் இருக்காங்க இல்லையா, மற்ற நாடுகளில் இருக்க தமிழர்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த தினம். ஸோ அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ்க்கு நம்ம வந்து மதிப்பளிக்கிற மாதிரியும், அவங்க தமிழ்நாட்டுக்கு பண்ணுற சேவைகளுக்காகவும், அவங்க தமிழர்களை தமிழ்நாட்டை பற்றி நினைச்சிட்டு இருக்காங்களே, அதுக்காக நம்ம இந்த நாளை அனுசரிக்கப்படுகிறதா சொல்லப்படுகிறது. தமிழர்கள் அனைவருக்கும் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் எப்பவுமே உங்களுடைய தொடர்பை வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு நல்லது செய்யுங்கன்னு சொல்லி நம்ம சேனல் சார்பாக கேட்டுப்போம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதல் இன்சுலின், ஹியூமன் பேஷண்ட்ஸ்க்கு முதல் இன்சுலின் இன்னைக்கு 1922ல இந்த நாளில் தான் கொடுத்ததா சொல்லப்படுகிறது. நிறைய தினம் நிறைய நடந்திருக்கு இந்த ஜனவரி 11ல. நான் ஒன்று ரெண்டு தான் சொல்லிட்டு இருக்கேன். தினமும் இன்றைக்கு என்ன நாள்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னோட வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன நாள்னு நம்ம பார்க்கலாம். நன்றி.